இன்னைக்கு நம்ம சமைக்க போறது பிரட் ஆம்லேட்டு. செமையா சமைக்கிறோம், செமையா ருசிக்கிறோம். இன்னைக்கு ஒரு புடி. Always welcome to mini kitchen. முட்டைய உடைக்கிறோம். பிரெட் ஆம்லேட் போடுறதுக்கு நல்லா முட்டையை கலக்கிக்கலாம். கலக்கி முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு அடுப்பை பற்ற வச்சு கல்லை வச்சு ஆம்லேட் போட ஆரம்பிக்கலாம். வாங்க எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கலக்கி வச்ச ஆம்லேட்டை தோசைக்கல்ல ஊற்றிக்கலாம். மசாலா, சிக்கன் மசாலா, கறி மசாலா, இதை ரெண்டையுமே போட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட்டு நல்லா கொஞ்சம் வேக விடுவோம். நல்லா கொதிக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பிரெட்டை திருப்பி போட்டாச்சு. அங்கிட்டு உள்ள இருக்கு பிரெட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா பிரெட் ஆம்லேட் ரெடி ஆயிருச்சு. வாவ்! கேமரா வச்சு காட்டு. இப்படி தூக்கி வச்சு கல்லை கல்லுக்கிட்ட.